உங்களுக்கு ஃபர்ஸ்டே கேட்கணும்னு நினைச்சேன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. பஞ்சநாதன் என்றால்
நான் நண்பர்கள் யாரும் பக்கத்துல வச்சுக்கிற மாட்டேன். ரெண்டு மூணு பேர் மட்டும் தான் இருப்பாங்க. வேற யாரும் சேர்க்க மாட்டேன்.
ஆஹா. ஆ ஜேபி வந்துட்டார் வந்துட்டாரு. பஞ்சநாதன் என்றால் என்ன? நான் பார்த்து உள்ளேன் திருச்சியில் அப்படின்றாரு கணேசன் ப்ரோ.
தலைவரே, ஒரு முக்கிய அறிவிப்பு ஒண்ணு சொல்லணும், சொல்லிடவா?
சொல்றேங்க சொல்றேங்க.
புதிதாக நம்ம சங்கத்துக்கு வர்றவங்களுக்கு தான் அந்த முக்கிய பதிவு.
ஆமா ஆமா, வந்திருக்காங்க ஒருத்தங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ. குறிப்பா பெண்களுக்கு. தற்போது பேசிக் கொண்டிருப்பவர் பெயர் chennai varatharaj, YouTuber.
ஆமா.
இவருக்கு திருமணமாகி இரண்டு மனைவிகளும் ஐந்து பிள்ளைகளும் உள்ளது. பேசும்போது கவனமாக பேசவும். தனியா வந்து ஃபோன் நம்பர் கேட்பார், யாரும் கொடுத்து விடாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருவர்கிட்ட ஃபோன் நம்பர் கேட்டு அது பெரிய பிரச்சனையாகி இவர் மேல ஒரு வழக்கு ஒண்ணு இருக்கு அம்பத்தூர் ஸ்டேஷன்ல. ஐயா ஆறுமுகம் ஐஏஎஸ் அப்படிங்கிறவர் அவர் தான்.
அம்பத் அம்பத்தூர் இல்ல, அது திருவான்மியூர்.
இல்ல இல்ல, மயிலாப்பூர் மயிலாப்பூர்
மயிலாப்பூர். ஆ மயிலாப்பூர்.
ஆ, மயிலாப்பூர் ஸ்டேஷன்ல வந்து ஒரு வழக்கு ஒண்ணு இருக்கு. அது இன்னும் வாய்தா முடியல.
ஆமா ஆமா.
இவர் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே ஊசியில விஷத்தை ஏத்துற மாதிரி ஏத்துவாப்புல. ஸ்மைல் கில்லர். அதனால கவனமா பார்த்து பேசுங்க. போதுமா தலைவரே?
ஆமா. சந்தோஷம். உங்க உங்களால எவ்வளவு
ஆமா. அப்புறம் அந்த விவாகரத்து என்னாச்சு தலைவரே? அப்புறம் அந்த விவாகரத்து என்னாச்சு? முதல் மனைவி விவாகரத்து என்னாச்சு?
அப்ளை பண்ணிட்டேன். இன்னும் ரெண்டு மூணு நாள்ல விவாகரத்து ஆயிடும்.
சரி தலைவரே, சரி தலைவரே. அடுத்து எதுவும் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டா? இல்ல கடைசி வர தங்கை ததை?
பிரம்மச்சாரியாவே இருந்து பிரம்மச்சாரியாவே இருந்துடலான்னுக்கிறேன். உங்களால எவ்வளோ அப்படி கிடையாது ஜேபி ப்ரோ, எங்க ராஜநாகம் ப்ரோ, உங்களால எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளவும் வச்சு சிறப்பா செஞ்சுட்டீங்க.
சரி தலைவரே, சரி தலைவரே.
சந்தோஷமா?
அப்புறம் தலைவரை நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க, இது என்னமோ நம்ம வந்து
ஆமா ஆமா. இந்த பக்கம் டீ டீ டீங்குது. ராஜநாகம் உங்க பக்கம் ஏதோ உங்க பக்கம் சிக்னல் சரியில்லை ராஜநாகம் ப்ரோ.
இருப்பாங்க. உண்மை அதுதான்.
இவருக்கு வயசு ஐம்பத்தி ஏழு. ஒரு வருஷத்துக்கு ரிட்டையர்ட் ஆயிடுவாரு. எல்லா தலைக்கு மை வேலை மினிமா அப்படின்றாரு நம்ம போதை ப்ரோ. ஆமா, எல்லாமே டை, எல்லாமே டை. வரதராஜ் ஒரு ரவுடி அப்படின்றாரு ஜேபி ப்ரோ. ராஜநாகம் ப்ரோ இருட்டுக்குள்ள முரட்டு குத்து. ஆ ராஜநாகம் ப்ரோ இருட்டுக்குள்ள முரட்டு குத்தா அப்படின்றாரு நம்ம வெங்கடேஷ். ரொம்ப நல்லவர்னு சொன்னாங்க அப்படின்றாங்க வினிதா. அப்படிதான் சொன்னாங்க, கரெக்டு தான். ஆனா இவங்க சொல்றதை பார்த்தா நமக்கே எனக்கே பயமாகுது. விக்ரம் கேஸு மறக்க வேண்டாம் அப்படின்றாரு கணேசன் ப்ரோ. ஆமா விக்ரம் ப்ரோ, கேஸு மறந்துடாதீங்க, அவர் நல்லவர் தான். ஆண்களிடம் மட்டும் வினிமா அப்படின்றாரு நம்ம போதை புறா.
என்ன ஒரு அருமை! உங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த ரெண்டு பேர் ஜேபி ராஜநாக எல்லாமே இப்போ போதை புறா கூட சேர்ந்துருக்கா போல. உங்களால் எவ்வளோ சிறப்பாக செய்ய முடியுமோ அவ்வளோ சிறப்பாக செஞ்சு முடிக்கிறீங்க. உண்மையிலே வேற லெவல். நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன் அப்படின்னா நம்ம லைவ்ல நம்ம பேசுறதுக்கு முன்னாடியே வந்து அங்கே ஒரு புள்ளி ஸ்டாப் வச்சு உங்களிடம் பேசி கொண்டிருப்பவர் பெயர் வரதராஜ். அவருக்கு ஆல்ரெடி ஒரு இருபத்தெட்டு கல்யாணம் நடந்துச்சு, முப்பத்தி ரெண்டு தடவை டைவர்ஸ் ஆயிடுச்சு, ஒரு நாற்பத்தி ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை சூப்பராக சொல்லி ஒருத்தரை கூட என்கிட்ட பேச விடாம காலி பண்ணி ஓட விட்டா நான் என்ன தான் இப்படி தான் பேசுறது லைவ்ல. இவர் நல்லவர் இல்லை, இவர் ஒரு பீகாரி. என் நிறையா லேடிஸு கேஸு ஆச்சுன்னு இங்கே வந்து இருக்காரு. லேடிஸ்க்கு விஷயத்தில் கொஞ்சம் weak. Okay okay, India live வராதான். ஓகே ஓகே, இந்த லைவ் வர்றது சேஃப் சேஃபா சேஃப் அப்படின்றாங்க வினிதா. இந்த லைவுக்கு வர்றது சேஃபு தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவங்க சொல்றதெல்லாம் கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. போதை புறா ப்ரோ
இல்ல இல்ல உண்மைதான். லைவ் லைவுக்கு வர்றது ஒன்றும் பிரச்சனை இல்ல.
சேஃபானுங்க.
இல்ல நான் லைவுக்கு வர்றது சேஃபு தான். ஆனா தலைவர் இன்னும் கூடிய சீக்கிரத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாப்புல.
கேட்கல.
அந்த நேரம் மட்டும் கொஞ்சம் அன்- கேக்குதா தலைவரே?
கேக்குது, ஆனா எங்கேயோ கேக்குற மாதிரி இருக்குதா?
எங்கேயோ கேக்குற மாதிரி இருக்கா? இப்ப கேக்குதா?
ஆ?